Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ வடை. வாழைப்பூ வந்து வடை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து என்னோடய ஸ்டைலை எப்படி செய்கிறேன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பு, இது வந்து ஆழாக்கு 200 கிராம் ஆழாக்கு, அதில் 200 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு 100 கிராம். ஸோ 300 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி போட்டு ஊற வைக்க போகிறோம். ஒரு 1.5 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் செய்யலாம். வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வடை ரொம்ப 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 ஈஸிங்க செய்யறது. 3 ஸ்டெப்பில் வாழைப்பூவோட டக்குன்னு செய்ய போகிறோம். ஊற வைக்க போகிறோம், அரைக்க போகிறோம், எண்ணெயில் போட போகிறோம், அவ்வளோதான். ஸோ 3 ஸ்டெப்பில் வாழைப்பூவோட டக்குன்னு தயாராக போகுது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. இப்போ வந்து ஊற வச்சிடலாம், வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 2 மணி நேரம் நம்மளுடைய துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் குறகுறப்பாக நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம் கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். வாழைப்பூ வந்து இந்த மாதிரி நரம்பு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். 1-2 பருப்பு இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாழைப்பூ எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு வாழைப்பூவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி அரைச்சி செய்யும்போது வடை ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து கடலைப்பருப்பு துவரம்பருப்பு சேர்க்கும் போது கடலைப்பருப்பு வந்து வடைக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்ப்போம் இல்லையா, மசாலா வடைக்கு அது மாதிரி சேர்க்கணும். துவரம்பருப்பு வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்காக இந்த மாதிரி அரைச்சி போடும்போது பசங்க எடுத்து கீழே போடவே மாட்டாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வாழைப்பூவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி அரைச்சி செய்யும்போது வடை ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து கடலைப்பருப்பு துவரம்பருப்பு சேர்க்கும் போது கடலைப்பருப்பு வந்து வடைக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்ப்போம் இல்லையா, மசாலா வடைக்கு அது மாதிரி சேர்க்கணும். துவரம்பருப்பு வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்காக இந்த மாதிரி அரைச்சி போடும்போது பசங்க எடுத்து கீழே போடவே மாட்டாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சேர்த்துக்கலாம். மாவையாக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு தோலோடு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 மிளகாய் சேர்க்க போகிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்து நம்ம இதை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு இந்த வடை மாவு இருக்குல்லையா, அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா, பூண்டு, மிளகு, சோம்பு, இதெல்லாம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இதை இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூணே ஸ்டெப்பு தான். ஃபஸ்ட்டு ஊற வைக்கிறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைக்கிறோம், அதுக்கப்புறம் எண்ணெயில் போடுறோம். மூணே ஸ்டெப்பில் சூப்பரான வாழைப்பூ வடை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா மிதமாக காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம போடலாம். அதுக்குள்ளே இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். என்னுடைய வாழைப்பூ, அந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்புலாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அது எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா அது ஒரு பிடி கையளவு சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப சத்து நமக்கு. ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். போட்ட உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம திருப்பி போடலாம். வடை வந்து அருமையாக வெந்து தயாராகிடுச்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிடும்போது நம்ம வாழைப்பூ அரைச்சி போட்டதுனால அந்த வாழைப்பூ ஸ்மெல் அப்படியே இருக்குங்க. கட் பண்ணிக்கிறேன் கூட பரவாயில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.